ஆகாது என்று தள்ளின கல்லை கர்த்தர் மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றப் போகிறார். இந்த ஜெபத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய பேர் உங்களை ஆகாது என்கிற கல்லாக தள்ளி இருக்கலாம். இந்த வேலையை உன்னால செய்ய முடியாது, இந்த தொழில உன்னால இருக்க முடியாது, நீ சரியான ஆள் கிடையாது, நீ எப்படி இதை நிறைவேற்ற போறாய், நீ ஆக மாட்ட, நீ ஒண்ணுக்கும் ஆகாத ஒரு ஆளு, உன்னை எவ்வளவு நாங்க முயற்சி எடுத்து பார்த்தோம், உனக்கு எவ்வளவு நாங்க சொல்லி கொடுத்து பார்த்தோம். ஒருவேளை சமுதாயத்தினால், சொந்தங்களால், நண்பர்களாய், தொழிலால், அதிபர்களாலே துரத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் வந்திருக்கலாம். ஆனா என் ஆண்டவருக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. ஆகாது என்று தள்ளின எல்லா கற்களையும் தெரிந்தெடுத்து அதை சாதாரணமாக அல்ல, அதை கொஞ்சமாக அல்ல, அதை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிற ஒரு கர்த்தரைத்தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் உங்களுக்கு அப்படியே நடக்க போகிறது. ஆகாது என்று எந்தெந்த இடத்திலெல்லாம் நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை தலைவனாய் கர்த்தர் அபிஷேகம் பண்ண போகிறார். கர்த்தர் உங்களை தலைவியாய் அபிஷேகம் பண்ண போகிறார். அந்த தெருவிலே நீங்கள் தலைவனாக போகிறீர்கள், அந்த தெருவிலே நீங்கள் தலைவியாக போகிறீர்கள். இது கர்த்தரால் உண்டான வார்த்தை, அப்படியே நடக்கும். ஆமென். வேதத்திலே பல மனிதருடைய வாழ்க்கை வந்து ஆகாது என்று தள்ளப்பட்டவர்கள் தான். ஆனால் ஆண்டவருடைய இரக்கம் அவங்க மேல இருந்துச்சு. ஆண்டவர் அவங்க தேட ஆரம்பிச்சாங்க, ஆண்டவருக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க, ஆண்டவரை தங்களுடைய பெலனாய் மாற்றிக்கொண்டார்கள். மனிதர்கள் தள்ளும் போது ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவரிடத்துல நேரா ஓடணும். அப்பதான் கர்த்தர் உங்களை கையில எடுப்பார். சிலர் வந்து மனிதர்கள் அவர்களை வேண்டாம் என்று தள்ளும் போது மனசுல சங்கடப்பட்டு அப்படியே உட்காருவாங்க. அவர்களுக்குள்ள நிறைய தாழ்வு எண்ணங்கள் எல்லாம் அவங்களுக்குள்ள வரும். அவ்வளவுதான் போல அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. இல்ல இல்ல, ஆகாது என்று மனிதர்கள் உங்களை தள்ளும் போது நீங்க சரியான ஒரு நபருடைய கையில உள்ள போய் உட்கார்ந்துட்டீங்கன்னா அந்த நபருடைய கை உங்களை உருவாக்கும், அந்த நபருடைய கை உங்களை பாதுகாக்கும், அந்த நபருடைய கை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களை தேறினவர்களாய் நிறுத்தும். கைகளை எல்லாரும் உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்திலே நான் தருகிறேன். என்னுடைய ஆகாது என்று தள்ளப்பட்ட என்ன உங்க கரத்துல தருகிறேன். நீர் நினைப்பீரானால் என்னை உருவாக்குவீர். என்னை பயன்படுத்துகிறது கர்த்தருக்கு லேசான காரியம். ஆமென்.